என் இதயம் துடிக்க மறந்தா அதுதான் கடைசி நிமிடம். நான் உம்மை துதிக்க மறந்தால் அந்த நாள் என் மரணம். என் இதயம் துடிக்க மறந்தால் அதுதான் கடைசி நிமிடம். நான் உம்மை துதிக்க மறந்தால் அந்த நாள் என் மரணம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. எங்கள் மத்தியில் நீர் வாருமே, உங்க மகிமையா எங்களை மூடுமே. எங்கள் சபையிலே நீர் வாருமே, உங்க மகிமையா எங்களை மூடுமே. என் சிரிப்பிலும் வலி மறையுதே, அதை அறிபவர் நீர் ஒருவரே. என் அழுகையும் உம்மை துதிக்குதே, உங்கரம் என்னை அணைக்குதே. என் சிரிப்பிலும் வலி மறையுதே, அதை அறிபவர் நீர் ஒருவரே. என் அழுகையும் உம்மை துதிக்குதே, உம் கரம் என்னை அணைக்குதே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. உங்க கிருபைதான் எங்கள் மேன்மையே, நீர் ஒருவர்தான் எங்கள் வாஞ்சையே. உங்க கிருபைதான் எங்கள் மேன்மையே, நீர் ஒருவர்தான் எங்கள் வாஞ்சையே. உம் இதய துடிப்பை நான் அறியணும், என் இதயம் உமக்காக துடிக்கணும். உம் சமூகம் நான் கிடக்கணும், என் ஜீவனும் பாதம் அடியணும். உம் இதய துடிப்பை நான் அறியணும், என் இதயம் உமக்காக துடிக்கணும். உம் சமூகத்தில் நான் கிடக்கணும், என் ஜீவனும் பாதம் அடியணும். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே, உம் ஒருவருக்கே.
உம் ஒருவருக்கே, உம் ஒருவருக்கே. என் இதயம் துடிக்க மறந்தால் அதுதான் கடைசி நிமிடம். நான் உம்மை துதிக்க மறந்தால் அந்த நாளின் மரணம்.